வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அம்பிகை அம்பாலிகை இருவரையும் மணந்த சாந்தனுவின் மகன் விசித்திர வீரியன் திருமணமாகி சில வருடங்களிலேயே பிள்ளை பேறு இல்லாமல் இறந்து விட்டார். கணவன் இறந்த துக்கத்தில் மூழ்கிய இரண்டு மனைவிகளையும் தேற்றிய சத்தியவதி குலம் விருத்தியடையாமல் தடைப்பட்டு போவது பற்றி சிந்தித்தாள். பிறகு பீஷ்மரை அழைத்து, அரசன் இல்லாத ராஜ்யத்தில் குடிமக்கள் கவனிப்பாரற்று பல துன்பங்களை அடைகிறார்கள். அரசன் இல்லாத ராஜ்யம் நிலை பெற்று இருக்காது. ஆகையால் குல விருத்தியை உத்தேசித்து அம்பிகையிடமும் அம்பாலிகையிடமும் நீ புத்திர சந்ததியை உண்டாக்க வேண்டும். மேலும் உடனடியாக நீயே அரசனாக பட்டாபிஷேகம் செய்து கொண்டு ராஜ்ய பாரத்தை ஏற்று இந்த பாரத தேசத்தை ஆள வேண்டும் என்று சாந்தனுவின் மனைவி சத்தியவதி கூறினாள். பீஷ்மர் மறுத்தார். உங்களுடைய நோக்கம் உயர்ந்தது என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் செய்த சத்தியத்திலிருந்து விலகுவது என்னால் முடியாது. பூமி, தண்ணீர், வாயு, ஆகாயம், ஒளி, சூரியன், அக்னி, சந்திரன் எல்லாமே தங்கள் குணங்களை இழந்தாலும் சரி, தர்ம தேவதையே தர்மத்தை விட்டாலும் சரி, நான் எப்பொழுதும் சத்தியத்திலிருந்து விலக மாட்டேன். மூன்று உலகங்களின் ஆளுமையும் என் கீழ் வருவதாக இருந்தாலும் சரி, அதற்காகவும் கூட செய்த சபதத்திலிருந்து நான் விலக மாட்டேன். விவாகம் செய்து கொள்ள மாட்டேன். புத்திரோபத்தி செய்ய மாட்டேன். ராஜ்ய பாரத்தையும் ஏற்க மாட்டேன் என்பது என் சபதம். அது நிலை பெயராதது என்று கூறினார் பீஷ்மர். இதை கேட்ட சத்தியவதி, அப்படியானால் குல விருத்தி, குடிமக்கள் நிலை, ராஜ்யத்தின் எதிர்காலம் ஆகியவற்றை கருதி நீதான் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று கோரினாள். வம்ச விருத்திக்கு வேறு வழியே இல்லாத போது சத்திரிய பெண்கள் சிலர் உயர்ந்த குணமுள்ள புருஷனிடம் மகப்பேறு பெற்று குலத்தை விருத்தி செய்து கொள்ளும் பழக்கம் இருந்து வந்திருக்கிறது என்பதற்கு சான்றாக ஒரு சில பழைய நிகழ்ச்சிகளை பீஷ்மர் விவரித்தார். அந்த நிகழ்ச்சிகளை உதாரணமாக காட்டி, தாயே, பாரத வம்சம் விருத்தி அடைவதற்காகவும் ராஜ்யம் தொடர்ந்து நிலை பெறுவதற்காகவும் உயர்ந்த குணமுள்ள ஒரு உத்தம புருஷரை நாம் வேண்டி கேட்டுக்கொண்டு அவர் மூலமாக அம்பிகையிடமும் அம்பாலிகையிடமும் சந்ததிகளை உருவாக்க வேண்டும் என்று யோசனை கூறினார். சத்தியவதி மீண்டும் பீஷ்மரையே வேண்டிக் கொள்ள அவர் மீண்டும் மறுத்து, என்னை மன்னிக்க வேண்டும், நான் ஒரு விஷயத்தை கேட்க விரும்புகிறேன். பெண்கள் எப்பொழுதும் தங்கள் குடும்பத்திலுள்ள முக்கியமான ரகசியத்தை மறைத்து வைத்து விடுவார்கள். பலவிதமான தந்திரங்களினால் புருஷர்களை தங்கள் வசப்படுத்திக் கொள்கிற அவர்கள் குடும்ப ரகசியத்தை புருஷர்களிடமே மறைத்து விடுவார்கள். ஆகையால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண்கள்தான் தீர்வு சொல்ல வேண்டும் என்று கூறினார். சத்தியவதி, நீ சொல்வது உண்மையே. ஆபத்து காலத்திலும் கூட உண்மைகளை மறைப்பது நல்லதல்ல. உன்மேல் எனக்கு நம்பிக்கை இருப்பதால் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். மீன் வயிற்றில் பிறந்த என்னை செம்படவ அரசர் எடுத்து வளர்த்தார்.
யமுனை நதியில் பராசர மகரிஷிக்காக நான் ஓடம் செலுத்திய போது ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நேரத்தின் புனிதத் தன்மையைக் கருதி அவர் என்னுடன் கலந்தார். அதன் மூலம் வியாசர் எனக்கு மகனாகப் பிறந்தார். பராசர மகரிஷியின் அருளினால் நான் மீண்டும் கன்னிகையானேன். அவருக்கு என்னிடம் பிறந்த வியாசர் மிகவும் அவசியமான காலத்தில் நீங்கள் என்னை நினைத்தால் நான் வருவேன் என்று சொல்லி தகப்பனாருடன் சென்று விட்டார். பீஷ்மா, நீ சம்மதித்தால் வியாசரை மனதால் நினைத்து இங்கு வரவழைக்கிறேன். அம்பிகையிடமும் அம்பாலிகையிடமும் சந்ததிகளை உருவாக்குமாறு அவரை கேட்டுக் கொள்கிறேன். உன்போல் அவரும் விசித்திரவீரியனுக்கு மூத்தவனே என்பதால் முன்கால நிகழ்ச்சிகளின்படி ராஜ்ய நன்மையொட்டி செய்யப்படும் இது தர்மமே ஆகும் என்று கூறினாள். பீஷ்மர் சம்மதித்தார். சத்யவதி வியாசரை மனதால் நினைத்தாள். அவர் சத்யவதியின் முன் தோன்றி, தாயே, எதற்கு என்னை அழைத்தீர்கள்? உங்கள் கட்டளையை நிறைவேற்ற காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். சத்யவதி, விசித்திரவீரியன் சன்னதி இல்லாமல் இறந்துவிட்டார். பீஷ்மனோ தான் செய்த சபதத்தை மீறமாட்டார். அரசனில்லாத ராஜ்யம் சீரழிந்து போகும். குடிமக்கள் நசிந்து போவார்கள். மழை பொய்த்துவிடும். ராஜ்யம் நிலை பெறாது. பீஷ்மர் தந்தை மூலமாக விசித்திரவீரியனுக்கு மூத்தவர் என்றால் நீ தாய் வழியாக அப்படி ஆகிறாய். ஆகையால் அம்பிகையிடமும் அம்பாலிகையிடமும் நீ சந்ததிகளை உருவாக்கி குலவிருத்திக்கு வழி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். தாயே, உங்கள் கட்டளையை நிறைவேற்றுவது என் கடமை. ராஜ்யம் அழியாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற உங்கள் நோக்கம் உயர்ந்ததே. ஆனால் என்னுடன் கலப்பதற்கு இந்த பெண்கள் ஒரு நிபந்தனையை ஏற்க வேண்டும். இது சரீர சுகத்துக்காக செய்யப்படும் காரியமல்ல. நான் குரூபியாகவும் துர்நாற்றத்துடனும் தான் வருவேன். அதை சந்தோஷமாக அவர்கள் ஏற்க வேண்டும். அது அவர்களுக்கு நான் விதிக்கும் விரதம் என்றார் வியாசர். சத்யவதி இதை ஏற்றாள். அம்பிகையிடம் கூறி அவளுடன் வாதித்து அவளுடைய சம்மதத்தையும் பெற்றாள். ஆனால் வியாசரோ தாங்க முடியாத துர்நாற்றத்துடனும் ரத்தம் போன்ற நிறமுடைய கண்களுடனும் கருத்த மேனியுடனும் செம்பட்டை படிந்துவிட்ட ஜடை முடியுடனும் அம்பிகையிடம் வந்தார். அம்பிகை பயத்தினாலும் அருவெருப்பினாலும் கண்களையே மூடிக்கொண்டு விட்டாள். வியாசர் அவளுடன் கலந்தார். பிறகு சத்யவதி வியாசரிடம் அம்பிகைக்கு உயர்ந்த அரசகுமாரன் பிறப்பானா என்று ஆர்வமுடன் கேட்டார். வியாசர், தருமம் அறிந்தவனும் பதினாறாயிரம் யானைகளின் பலம் உள்ளவனுமான ஒரு மகன் அம்பிகைக்கு பிறப்பான். அவருக்கு நூறு பிள்ளைகள் உண்டாவார்கள். ஆனால் அம்பிகை நான் விதித்த விரதத்தை மீறி அருவெருப்பு அடைந்து கண்களை மூடிக்கொண்டதால் அவளுக்கு பிறக்கும் மகன் குருடனாக இருப்பார் என்று கூறினார். சத்யவதி, அரசனாக பொறுப்பேற்கப் போகிறவர் கண் தெரியாதவனாக இருந்தால் எப்படி? ஆகையால் ராஜ்ய பாரத்தை வகிக்க தகுந்த மற்றொரு பிள்ளையை அம்பாலிகையிடமாவது நீ உண்டு பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வியாசர் முன்போலவே விகாரமான சரீரத்துடன் சென்றார். அம்பாலிகையின் உடல் பயத்தினாலும் துக்கத்தினாலும் வெளுத்து விட்டது. பிறகு முன்போலவே சத்யவதி அவரை வினவ, வியாசர் நல்ல புத்திரன் பிறப்பார். அவருக்கு பெரும் புகழடையக்கூடிய ஐந்து மகன்கள் பிறப்பார்கள். ஆனால் விரதத்தை மீறி என்னை கண்டு துக்கித்து பயந்து உடல் வெளுத்து போன அம்பாலிகைக்கு பிறக்கும் பிள்ளையின் சருமம் வெளுத்து போகும் என்றார். கண் தெரியாத பிள்ளையை பெற்ற அம்பிகையிடம் எல்லா தகுதிகளும் நிறைந்த ஒரு மகன் வேண்டும் என்று வியாசரை மீண்டும் சத்யவதி கேட்டுக் கொள்ளவே அவர் சம்மதித்தார். ஆனால் அம்பிகையோ வியாசர் கொண்டுள்ள உருவத்தை எண்ணி பயந்து தன்னுடைய பணிப்பெண்ணுக்கு தன் போலவே ஆடை ஆபரணங்களை அணிவித்து அனுப்பிவிட்டாள். அவளுடன் கலந்த வியாசர், பெண்ணே, உன் அடிமைத்தனம் நீங்கிற்று. உனக்கு பிறக்கப் போகும் மகன் உலகில் உள்ள அறிவாளிகளில் எல்லாம் சிறந்தவராக இருப்பார். தர்மத்திலிருந்து அவர் தவறமாட்டார் என்று அவளை ஆசிர்வதித்து சத்யவதியிடம் சென்று அம்பிகை பணிப்பெண்ணை அனுப்பிய விஷயத்தை கூறினார். அந்த பணிப்பெண்ணுக்கு ஒரு உத்தமமான மகன் பிறக்கப் போகிறான் என்பதையும் தெரிவித்து விடை பெற்றார். அப்படி பிறந்த மகன்தான் விதுரன். அருவருப்பினால் கண்ணை மூடிக்கொண்ட அம்பிகைக்கு கண் தெரியாத திருதராஷ்டிரன் பிறந்தார். துக்கத்தினால் உடல் வெளுத்த அம்பாலிகைக்கு சருமம் வெளுத்துப் போன பாண்டு பிறந்தார். பணிப்பெண்ணுக்கு பிறந்த விதுரன் தர்ம தேவதையின் அம்சம். தர்ம தேவதை இப்படி மனிதனாக பிறக்க காரணம் என்ன? மாண்டவ்யர் என்ற ஒரு ரிஷி இருந்தார். அவர் மௌன விரதத்துடன் தவம் செய்து கொண்டிருந்த போது திருடர்கள் சிலர் தாங்கள் கொள்ளையடித்த பொருட்களை எடுத்துக் கொண்டு ஓடி வந்தார்கள். அரசனுடைய காவலாளிகள் தங்களை துரத்தி வருவதைக் கண்ட திருடர்கள் மாண்டவியரின் ஆசிரமத்தில் புகுந்து அங்கே ஒளிந்து கொண்டு விட்டார்கள். காவலாளிகள் அவரை அணுகி அந்த வழியாக திருடர்கள் சென்றார்களா என்று கேட்டார்கள். மௌன விரதத்தில் இருந்த ரிஷி இவர்களுக்கு பதில் கூறவில்லை. காவலாளிகள் ஆசிரமத்துக்குள்ளே நுழைந்து பார்த்தபோது கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களுடன் திருடர்கள் அங்கே ஒளிந்திருப்பதைக் கண்டனர். அவர்கள் கைதானார்கள். அரசரிடம் காவலாளிகள் செய்தியை கூறினார்கள். திருடர்களுக்கு தக்க தண்டனை அளித்த அரசர் அவர்கள் ஆசிரமத்தில் ஒளிந்திருக்கும் தகவலை கூற மறுத்த மாண்டவியரை கழுவில் ஏற்றும்படி உத்தரவிட்டார். கழுவில் ஏற்றப்பட்ட பிறகும் கூட மாண்டவியர் உயிருடனே இருந்தார். அந்த நிலையிலும் தவம் செய்து கொண்டிருந்த அவரை பார்த்த காவலாளிகள் அரசரிடம் விரைந்து செய்தியை கூற அரசன் பயந்து போய் மாண்டவியரை சந்திக்க வந்தார். கழுவில் ஏற்றிய பிறகும் மௌனத்தை அனுஷ்டித்துக் கொண்டு தவத்திலேயே ஈடுபட்டிருக்கும் உங்களுக்கு நான் பெரிய அநீதி இழைத்து விட்டேன். தெரியாமல் செய்த தவறுக்கு வருந்துகிறேன். என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அரசர். சூலத்திலிருந்து மாண்டவியர் இறக்கப்பட்டார். ஆனால் அவர் உடலிலிருந்து சூலத்தை பிடுங்க முடியவில்லை. அதனால் அரசனே அதை வெட்டினார். முதுகில் சூலத்தின் ஒரு பகுதி அப்படியே நின்றுவிட்டது. அன்றிலிருந்து சூலத்தின் அந்த துண்டுடன் கூடவே அவர் சஞ்சரிக்க நேரிட்டதால் அவருக்கு ஆணி மாண்டவியர் என்று பெயர் வந்தது. அவர் அரசர் மீது கோபப்படாமல் அவர் மீது தவறில்லை என்று கூறி அவரை மன்னித்தார். பிறகு தர்ம தேவதையை நினைத்த அவர், இப்படி ஒரு தண்டனையை அனுபவிக்கும்படியாக நான் செய்த தீங்கு என்ன? அதை அறிய விரும்புகிறேன் என்று கேட்டார். தர்ம தேவதை, தவத்தில் சிறந்தவரே, பூச்சிகளின் மீது முள்ளை குத்தி அவற்றை துன்புறுத்தியதால் அதன் பலனை நீங்கள் அனுபவிக்க நேரிட்டது. ஒருவர் கொஞ்சமாக தானம் செய்தாலும் அதன் பலன் அவருக்கு பல மடங்காக பெருகும். அதேபோல் சிறிய பாவத்தை செய்தாலும் அது பெரிய துன்பத்தை கொடுக்கும். இது தர்மத்தின் விதி என்று கூறியது. எப்போது நான் இந்த பாவத்தை செய்தேன் என்று மாண்டவியர் கேட்டார். நீர் குழந்தை பருவத்தில் இருந்தபோது செய்தீர் என்று தர்ம தேவதை கூறியது. மாண்டவியர், எது தர்மம் எது அதர்மம் என்று அறியாத குழந்தை பருவத்தில் செய்த தவறுக்கு நீ கொடுத்த தண்டனை மிகவும் கொடியது. தர்ம தேவதையே, அறியாத குற்றத்துக்கு தகாத தண்டனையை விதித்ததால் நீ தர்மம் தவறிவிட்டாய். ஆகையால் நீ பூமியில் மனிதனாக பிறக்க கடவாய் என்று சாபமிட்டார். இதனால் தர்ம தேவதை பூமியில் மனிதனாக விதுரனாக பிறக்க நேரிட்டது.
தர்ம தேவதைக்கு சாபமிட்ட மாண்டவியர் அன்று ஒரு விதியும் செய்தார். செய்த வினையின் பயனை ஒருவன் அனுபவிப்பதற்கு இன்று முதல் நான் ஒரு வரம்பு ஏற்படுத்துகிறேன். பதினான்கு வயது அடையும் வரையில் ஒருவன் செய்கிற பாவம் அவரை சாராது. அந்த வயதை கடந்தவர்கள் செய்யும் பாவம்தான் அதற்குண்டான விளைவுகளை கொடுக்கும். இது நான் உலகில் கொண்டு வருகிற விதி என்று உறுதி செய்தார். திருதராஷ்டிரனும் பாண்டுவும் பீஷ்மரிடம் பயிற்சி பெற்று ராஜ தர்மத்தில் சிறந்து விளங்கினார்கள். விதுரரோ மூவுலகிலும் அவரைப்போல் தர்மம் அறிந்தவர் யாரும் இல்லை என்று கூறும் அளவுக்கு உயர்ந்தார். கண்ணில்லாமலேயே திருதராஷ்டிரனும் ராஜஸ்ரீக்கு பிறவாமையினால் விதுரரும் அரசாட்சி ஏற்க தகுதியற்றவர்கள் என்று கருதப்பட்டு பாண்டுவுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.